நம்ம சினிமா ஸ்டார்ட் ஆகிற டைம்லேருந்து இப்போ கம்பேர் பண்ணிங்கன்னா every 3 months, every 6 months உலகம் மாறிக்கிட்டே இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக மாறுது. ஸோ ஒரு இருட்டு காட்டுக்குள்ளே நீங்கள் தான் அப்பப்போ ஒரு தீப்பந்தத்தை போய் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பின்னாடி நாங்கள்லாம் வர முடியும்.
சினிமாவில் எப்போதும் மறக்க முடியாத ரெண்டு சித்தப்பாக்கள் இருக்காங்க. ஒன்று காமெடியில் கலக்கிய பருத்திவீரன் சித்தப்பா, இன்னொன்று உணர்வையும் உறவையும் உலுக்கி எடுத்த சித்தா என்ற சித்தப்பா. பாய்ஸ் தொடங்கி சித்தா வரையில் காதல், ஆக்ஷன் என்று வெற்றி படங்கள் பல கொடுத்து பெண்களின் இதய கூட்டில் இடம் பிடித்த சிக்னிபிகன்ட் ஸ்வீட் ஹார்ட் சித்தார்த் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ராம் ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி, அது எல்லாருக்கும் தெரியும். அவரோட எல்லா படைப்புலையும் ஒரு உண்மை இருக்கும், ஒரு தேடல் இருக்கும். எனக்கு அவர் ரொம்ப வருஷமாக ரொம்ப நெருங்கிய நண்பர். அவரை மீட் பண்ண நாள்லேருந்து இன்னி வரைக்கும் என்னோட எல்லா படைப்புகள்லையும் ராமோட ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும். அவரோட ஒவ்வொரு படைப்புலையும் என் கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்னு அவரே வந்து ஆசைப்படுவார். அதுதான் என்னோட நான் ரொம்ப கொடுத்து வச்சேன்னு சொல்கிறதுக்கான காரணம். ராம் எல்லா படத்துலையும் ஸ்கிரிப்ட் ஸ்டேஜ்லேருந்து டிஸ்கஸ் பண்ணுவார். நான் அவரோட எல்லா படங்களும் டபுள் பாசிட்டிவ் ஸ்டேஜில் பார்த்துருக்கேன். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் கற்றது தமிழுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அண்ட் காலத்தில் நிறைய சினிமா பேசுவோம். And Ram, I always looked up to you. நான் முதல் முறை உங்களோட "Hi, I'm Siddharth, hi, I'm Ram" நம்ம மீட் பண்ண அன்னிலேருந்து ஒன்று நீங்கள் என்னோட உயரத்தில் இருப்பீங்க ஃபிசிக்கலி ஆல்சோ. ஸோ கொஞ்சம் தலையை தூக்கி தான் உங்களோட பேசணும்னா. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நீங்கள் உட்காந்துருந்தாலும் நின்றுட்டு இருந்தாலும் எப்போவுமே நான் உங்களை தலையை நிமிர்ந்து தான் பார்ப்பேன். Because you're a really inspiring creator and you do things that your heart tells you. இந்த படத்தில் இந்த பாட்டு was a very sweet surprise. இது எனக்கு ராமோட எல்லா படங்கள்லையும் நான் ரொம்ப என்னோட ஒரு பிடிச்ச குழந்தையாக பார்க்குற படம் வந்து இந்த paranthu po. Because அவ்வளோ சந்தோஷமான, பாசிட்டிவான, லைட் ஹார்ட்டடான, ரொம்ப ரொம்ப ஜாலியான ஒரு படம். அண்ட் அதில் வந்து ராம் ஒரு தகப்பனாக வாழ்ந்த வாழ்க்கை, அது அவர் ஒரு மிகச்சிறந்த கதாசிரியனாக இருக்கிறத ரெண்டுமே கலந்து வரப்போ, சிவா சொன்ன மாதிரி it's thousand stories from real life that have made this film. The film is very very beautiful and the performances are outstanding. Starting with Mithul, is a lovely performance on debut. பயங்கர கான்ஃபிடென்ஸ். அண்ட் ராம் எப்போவுமே சின்ன பசங்க கிட்ட ரொம்ப நல்ல வேலை வாங்குவார். ஒரு வயசு தாண்டினதுக்கப்புறம் அவங்களையும் சின்ன பசங்க மாதிரி வேலை வாங்குவார். பட் இந்த குழந்தைய வந்து ரொம்ப அழகாக அழகாக கையாண்டு இந்த பர்ஃபார்மன்ஸில் வந்து ஒரு குழந்தையோட எல்லா லவபுள் ஃபீச்சர்ஸும் இந்த பர்ஃபார்மன்ஸில் இருக்குது. அட் the same time உங்களை சிந்திக்க வைக்கிற அளவுக்கு நிறைய கேள்விகள் இந்த குழந்தை உங்களுக்கு கேட்கும். ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், சூப்பராக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். அண்ட் ஸ்டேஜ்லேயும் ரொம்ப அழகாக பேசினேன். கங்க்ராட்ஸ்.
Siva எனக்கு ஃபஸ்ட்டு படத்துக்கு முன்னாடிலேருந்து பழக்கம். அதே பர்சனாலிட்டி, அதே அன்பு. அண்ட் எல்லாருக்கும் சிவா பிடிக்கிறதுக்கான காரணம் அதுதான். தேர்ஸ் நோ எதுவுமே ஒரு ஃபேக்னஸே இருக்காது. எல்லாமே ரொம்ப வெளிப்படையாக ஜாலியாக இருப்பாப்புல. இந்த படத்தில் I really really enjoyed வாட்சிங் சிவாஸ் பர்ஃபார்மன்ஸ் because அவர் நிறைய காமெடி படங்கள் பண்ணியிருந்தாலும் அதுக்கான ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். அதை அவர் எப்பவுமே சூப்பராக பண்ணுவார். இது வந்து ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் ஃபிலிம். இந்த கேரக்டராகவே மாறிட்டார். And when I saw the whole film and I saw a very different version of Shiva in this film. So congrats Shiva. I think as a star நீ நிறைய வருஷங்கள் தாண்டிட்ட, பட் as an actor நீ வந்து ஒரு பெரிய ஸ்டாம்ப் வைக்கிற படமாக இது இருக்கும்னு நான் ஹோப் பண்ணுறேன். Always want what's best for you. Congrats. இந்த படத்தோட பர்ஃபார்மன்ஸ் பவர் ஹவுஸ்னால் அந்த லேடி தான், அவங்க கிரேஸ் ஃப்ரம் கேரளா. நான் படம் பார்த்துட்டு ராம்கிட்ட ரொம்ப நேரம் அந்த கேரக்டர் பற்றியும் அதை எழுதப்பட்ட விதத்தை பற்றியும் அவங்க பெர்ஃபார்ம் பண்ண விதத்தை பற்றியும் நிறைய பேசியிருக்கேன். It's a really sensational பர்ஃபார்மன்ஸுங்க. I can't wait. நீங்கள் எல்லாரும் அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்க போகிறீங்க. இந்த மூணு பேரோட இந்த கூட்டணி, இந்த family is very very beautiful. And இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஃபில்மை அமைச்சதுக்கு I really want congratulate Kutty sir and Pradeep sir. Where is he? So both of them really amazing to back a film like this. Adu Vaazhaikku Appuram it's nice to see a film that will be seen in theatres and it will be seen over the top, it will be seen everywhere. And that's a very beautiful hybrid kind of an imagination. So congrats guys, thanks for backing this film. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் ராம் பிழிஞ்சு எடுத்துருவார் அவரோட டெக்னீஷியன்ஸ், அது உங்களுக்கே தெரியும். Santhosh Dayanidhi is a tremendous musician. He's worked and learned from the greatest. And சந்தோஷோட ராட்டி சாங் தான் சந்தோஷ் ஃபர்ஸ்ட் நான் பேஸ் when we first spoke, ஒரு பியூட்டிஃபுல் இண்டிபெண்டன்ட் சாங். அது பல கோடி வியூஸ் யூடியூப்பில் ஏர்ன் பண்ணிச்சு. And it was a very beautiful song. அன்னிலேருந்து சந்தோஷ் மேலே ஒரு கண்ணும் ஒரு காதும் இருந்திருக்கு. And I'm so glad that he is making his big film, full album. அதுவும் 20 பாட்டுலாம், it's not a joke. And I think you grabbed the opportunity with both hands, Santosh. I'm so happy for you and just keep growing, brother. It's going to be amazing. And Karki is, well, he's an institution. ஆயிரம் பாட்டு எழுதிட்டாரு. So I'm so happy to have him on this project. And our ஏழு கடல் ஏழு மலைக்கு ஒரு மறுபடி நீங்கிற பாட்டு எங்களுக்கு ரொம்ப அழகாக எழுதி கொடுத்துருந்தாரு, which Ram and I really enjoyed when we recorded it. இந்த பாட்டு வாஸ் நான் சொன்னேன் இல்லையா, என்னோட எல்லா படைப்புலையும் ராம் இருப்பார், அவரோட எல்லா படைப்புலையும் நான் இருக்கணும்னு அவர் ஆசைப்படுவார். அதில் தான் அந்த அன்புனால வந்த ஒரு யாரு செஞ்ச வேலை இது, அன்பு செஞ்ச வேலை, அது இந்த படத்துல தான். அந்த வேலை தான் எனக்கு இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடுற வேலையை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கு. I'll always be part of everything you do, Ram, you know that. And எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், I want you to make more films, because நம்ம சினிமா ஸ்டார்ட் ஆகிற டைம்லேருந்து இப்போ கம்பேர் பண்ணிங்கன்னா every 3 months, every 6 months உலகம் மாறிக்கிட்டே இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக மாறுது. ஸோ ஒரு இருட்டு காட்டுக்குள்ளே நீங்கள் தான் அப்பப்போ ஒரு தீப்பந்தத்தை போய் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பின்னாடி நாங்கள்லாம் வர முடியும். இல்லைனா ரொம்ப இருட்டு அதிகமாகிட்டே போகுது. So I want you to be the வழிகாட்டி that you have always been. But please கொஞ்சம் இன்னும் ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதுக்கு உங்களுக்கு நாங்கள் எல்லாருமே ஒத்தாசையாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம், whether it's Selvam or Vishwa. And I'm so happy that these guys stand with you and love you and support you the way they do. And we'll always be there. So உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள். அது ஃபாஸ்ட் பண்ணணும், 2x 3x பண்ணணும்னா நாங்கள் அதுக்கான வேலையெல்லாம் நாங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறோம். மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் thanks for coming you to support our film. July 4th எங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ராமோட ஆசான்னா அவரோட சீடன் அருண் விஸ்வா. அருண் விஸ்வாவோட அடுத்த ப்ரொடக்ஷன் 3 BHK, அதில் நான் நடிச்சிருக்கேன். அதுவும் ஜூலை 4 தான் ரிலீஸ் ஆகுது. அதுவும் ஒரு மிக அழகான குடும்பத்தை பற்றின கதை. ஸோ எஸ், paranthu po paranthu போன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து கை கோத்து இறகு கோத்து நம்ம பறந்தா better. So I'm really happy that we are coming on the same day, and I want all of you to love both of these films because they are both very sweet and fun and positive and emotional films. And இதை பார்த்துட்டு I hope that ரெண்டு படத்துக்கும் நீங்கள் நிறைய அன்பு கொடுப்பீங்கன்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் இன்ஃபேக்ட் அருண் விஸ்வா என்னை ஏன் டைரெக்டாக பார்க்க மாட்டேங்கிறாருன்னா, எங்களோட அதர் லாங்குவேஜ் டப்பிங் போயிட்டுருக்கு. அதை விட்டுட்டு ஹாஃப் அன் ஹவர் நான் வரணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ நான் இதை முடிச்சுட்டு கொஞ்சம் அங்கே ஓடணும். ஸோ மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் paranthu po is very beautiful and positive, almost a cute fairy tale of a film. நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தப்போ நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணனோ கண்டிப்பாக நீங்களும் அவ்வளோ என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். So give this film a lot of your love. It's releasing on July 4th worldwide, and I hope Ram இந்த படத்துக்கு அப்புறம் அடுத்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் இன்னும் சீக்கிரமாக வரும்னு நான் வேண்டிக்கிறேன். And thank you very much. All the best.